ஹாய் காய்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? சுகமாக இருக்கீங்களா? நாங்களும் இங்கே நல்லா இருக்கோங்க. இப்போ வாங்க நம்ம cabbage sambar உண்டாக்கலாம். குக்கர் ஒன்று வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிக்கோங்க. அதில் 2 கிராம்பு போட்டுக்கோங்க. ஒரு துண்டு சின்ன பட்டை போட்டுக்கோங்க. ஒரு இலை பிரிஞ்சி இலை போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதில் கொஞ்சம் சின்ன உள்ளி போட்டுக்கோங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பின்ன ரெண்டு பூடு கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தக்காளி கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அதையும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதில் நம்ம கழுவி வச்சுருக்க கேபேஜை போட்டுக்கோங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கழுவி வச்சுருக்க பாசி பருப்பு போட்டுக்கோங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சாம்பார் தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. பின்ன வத்தல் பொடி கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தேவைக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா அடைச்சி 2 விசில் வைங்க. 2 விசில் வந்தாச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சுங்க எல்லாம். அதில் நம்ம தேங்காயும் பெருஞ்சீரகம் அரைச்சி நல்லா விழுத அரைச்சி அதில் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப கொதிக்க வேண்டாங்க, ஒரு கொதி போதும். கொதி வந்துருச்சு. Cabbage sambar ready, கோஸ் சாம்பார் ரெடி. வாங்க சாப்பிட்லாம். அடுத்து மீன் வறுக்கலாங்க. குட்டி மீன், குட்டி மத்தி மீன். ஒரு தவா வச்சுக்கோங்க. அதில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கழுகி எடுத்து மசாலா புரட்டி வச்ச மீனை அதில் போடுறேங்க. மீன் வறுத்ததுக்கப்புறம் பார்க்கலாம். பின்ன எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இங்கே நாங்களும் நல்லா இருக்கோங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
கோஸ் சாம்பாரும் குட்டி matthi meen Varuthathu. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். மத்தியானம் லஞ்சுங்க, வாங்க. பின்ன ഈ வீடியோ கண்ட எல்லாருக்கும் ஒரு big thanks. Thanks for watching. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் செய்ய கமெண்ட் செய்யறதுக்கும் மறக்காதீங்க. Please support. Thank you, thank you all.